அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான டிஃபன் ரெசிபி பண்ண போகிறோம். இவ்வளோ நாள் நீங்கள் ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா கட்டாயம் வருத்தப்படுவீங்க. இந்த ரெசிபியை சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் 3 டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட ரேஷன் அரிசி இல்லைன்னா நார்மல் வீட்டில் சமைக்கிற புழுங்கரிசி கூட எடுத்துக்கலாம். நார்மல் டீ டம்ளரில் கரெக்டாக 3 டம்ளர் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ரேஷன் அரிசி எடுத்துக்கிறனால நிறைய அதில் வந்து தூசி இருக்கும். இது வந்து தீட்டாத அரிசின்றனால நல்லா 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே நல்லா அரிச்சு க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா தண்ணி ஊற்றி இதை ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். இப்போ அதை அப்படியே வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. வடித்த அந்த அரிசியை அப்படியே அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 5-6 வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த டெக்ஸ்சரில் அரைச்சா போதும். நான் மொத்தமாக இதில் வந்து ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றி அரைச்சேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவை கெட்டிப்படுத்துறதுக்காக நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு. நெக்ஸ்ட்டு இதோட கொஞ்சமாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நேரம் அழுத்தம் கொடுத்து பிசையலாம் தேவையில்லை. டக்குன்னு இது வந்து கெட்டி பதமாக ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு இலகலாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக அரிசி மாவு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நான் அதையும் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து மிளகாய் சேர்க்கணும்னு இருந்தால் 4 வரமிளகாய் சேர்த்து நீங்கள் அரைக்கும் போதே அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்த இந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்க போகிறேன். மீதி பாதியை மறுநாள் செஞ்சுக்கலாம்னு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு பாதியை மட்டும் இப்போ செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பாலாக வந்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். நம்ம இதை வச்சு பூரி செய்ய போகிறோம். உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம், என்னடா அரிசி மாவும் அரிசியும் பயன்படுத்தினா எப்படி பூரி உப்பும் அது பூரியாவாக வரும் அப்படின்னு தோணும். பட் ஆனால் செம்மையாக வரும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி எம்டி ஆயில் கவர் இருந்துச்சுன்னா இன்னுமே தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது சப்பாத்தி கட்டையிலலாம் தேய்க்கக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி மூடிட்டு லைட்டாக கையால் தேய்ச்சி கொடுத்தாலே போதும், அழகாக அந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை அப்படியே எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பூரி மாதிரி பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நான் ஈவினிங் போல் இது செஞ்சனால மார்னிங் கொஞ்சம் வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக மட்டும் ஈவினிங் செஞ்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம snacks ஆக கூட சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து எதுவுமே தேவைப்படாது. இதே நீங்கள் மார்னிங் Breakfast டுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் தேங்காய் சட்னியோ அல்லது பூரி மசாலாவோ வச்சு கூட சர்வ் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். சுற்றிலும் இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் போட்டுட்டு எடுத்து விட எடுத்து விட அழகாக உப்பி வரும். ஸோ உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அரிசி மாவும் அரிசி மட்டுமே போட்டு, அதுவும் ரேஷன் அரிசியை போட்டு இவ்வளோ மொறு மொறுன்னு நல்ல சூப்பர் டேஸ்ட்டில் பூரி சுட முடியுமான்னு. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உப்புனா இந்த பூரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு லாங் லாஸ்டிங்காக அதே மாதிரி உப்பலான ஷேப்லேயே இருக்கும். அவுட்டர் லேயர் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் உள்ளே வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மஸ்ட் ரெசிபி. எப்போ பார்த்தாலும் இட்லி தோசையே இந்த மாதிரி அரிசியில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரிசியை வச்சு பூரி ஒரு நாள் சுட்டு பாருங்கள். அடிக்கடி வீட்டில் வந்து அன்றைக்கி சுட்டு கொடுத்தீங்க சூப்பராக இருந்துச்சு, திரும்பி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அதே மாதிரி வரிசையாக எல்லா பூரியும் இதே மாதிரி உப்பெல்லாம் எடுத்துக்கலாம். சூப்பரான அரிசி பூரி, அதுவும் ரேஷன் அரிசி பூரி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த பூரியை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் வந்து பிச்சு காமிக்கிறேன். உள்ள அழகாக ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அவுட்டர் லேயர் இருக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு இனோவேட்டிவாகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.